ஃபைனலாக ஒரு வாட்டி பெரட்டி எடுத்துக்குவோம். பா, எப்படி கூடி வந்திருக்கு பாருங்க. ஸோ there you go மக்களே, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் சூப்பரான எலுமிச்சை சாதம். Hi guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டு லஞ்சுக்கு வந்து எலுமிச்சை சாதம் மற்றும் சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பொடி அரைக்கணும். அந்த பொடியை வறுத்து அரைக்கிறதுக்கான இன்கிரீடியன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். முதல்ல ஒரு மேஜை கரண்டி மல்லி விதை, அரை தேக்கரண்டி சீரகம் மற்றும் சோம்பு, இந்த பக்கம் மறுபடியும் ஒரு மேஜை கரண்டி உளுந்து, அரை தேக்கரண்டி மிளகு, 2 வரமிளகாய், 3 பூண்டு. இது எல்லாத்தையும் நம்ம பேன்ல போட்டு சூப்பராக வறுத்து எடுக்க போகிறோம். இது வந்து 2 பொட்டேட்டோ, 2 கிழங்குக்கான அளவு இது. இதை ஒரு மிதமான ஹீட்ல வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். நான் எடுத்திருக்கிறது காஷ்மீரி மிளகாய், வரமிளகாய். ஓகே, அது காரம் கம்மியாக இருக்கும், கலர் கொடுக்கும், கூடயே ஃப்ளேவரும் கொடுக்கும். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. உளுந்துடைய கலரும் மாறிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் இதை நீங்கள் ஆஃப் பண்ணிருங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வறுவலுக்கு ஒரு சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஓகே, இப்போ தாளிப்புக்கு கடுகும் சீரகமும் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா பிச்சு போட்டுக்கிறேன். இதோட ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதை இடிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நறுக்கி வச்சிருக்கிற அரை பெரிய வெங்காயம் இதை நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு கால் தேக்கரண்டி உப்பை நான் சேர்த்துக்கிறேன். கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ட்ரை மசாலா சேர்த்துக்குவோம். அரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கியமான சீக்ரெட் இன்கிரீடியன்ட், ஒரு அரை தேக்கரண்டி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுதான் என்னுடைய குக் அக்கா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் குக்கா வேலை செஞ்சவங்க சொல்லி கொடுத்தது.
வதங்கினது போதும். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். வேக வச்சு வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு. இப்போ இதை மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப கோவமாக மிக்ஸ் பண்ணாதீங்க, உருளைக்கிழங்கு ரொம்ப மசிஞ்சிரும். ஏன்னா இன்னொரு வாட்டி நம்ம அந்த மசாலா போட்டும் பெரட்டி விட போகிறோம். இவ்வளோ போதும். இது இப்போ மூடி போட்டு ஒரு 1 மினிட் குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக கம்பைன் ஆயிருக்கு. Really nice. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க பொடியையும் பெருங்காய பொடியும் சேர்த்துக்குவோம். நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சிருக்கிற பொடியை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கொஞ்சோண்டு பெருங்காய பொடியும் சேர்த்துக்குவோம். இந்த மல்லியோட நீங்கள் பெருங்காயம் சேர்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்து ஒரு சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். இவ்வளோ போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இப்பயே பார்க்கும்போது தெரியும் இது எங்கே போயிட்டு இருக்குன்ட்டு. சூப்பர்பான ஒரு வறுவல் கைஸ். எப்படி வருது பாருங்க. இதை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு இதை வதக்கி எடுத்துடலாம். ஓகே மக்களே, குக்கிங் டைம் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக ஒரு வாட்டி பெரட்டி எடுத்துக்குவோம். பா, எப்படி கூடி வந்திருக்கு பாருங்க. அருமை அருமை அருமை. பார்த்தாலே டேஸ்டியாக இருக்கா? ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி கைஸ். இது சாம்பார் சாதம், ரசம், தயிர் முக்கியமாக, அதோட வெரைட்டி ரைஸ் ஏதோட சேர்த்து கூட நீங்கள் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லைம் ரைஸை தாளித்து எடுத்துடலாம். ஓகே, லைம் ரைஸ் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த கடாயிலேயே வந்து தாளித்து லைம் ஜூஸ்லாம் ஆட் பண்ணிட்டு இதுலேயே சாதத்தை போட்டு நம்ம பெரட்ட போகிறோம். முதல்ல எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில். இந்த எண்ணெய் வந்து சாதத்தை நல்லா கோட் பண்ணணும். கடுகு போட்டுக்கிறேன். அடுத்து 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை பருப்பு. இது எல்லாத்தையும் கடலைனா வேர்க்கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது பொரிஞ்ச உடனே இது மூணையும் ஆட் பண்ணிருங்க.
இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அரிசியில சாதம் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1.5 லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிடுறேன். அதை ஆட் பண்ண கையோட தேவையான அளவு உப்பையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை தேக்கரண்டி உப்பு. இது வந்து சாதத்துக்கு. சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் நான் வடிச்சிருக்கேன். ரெண்டும் சேரும்போது கரெக்டாக இருக்கும். கலக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ண சொல்லுவாங்க. இவ்வளோ தண்ணி. ஏன்னா வெறும் ஆசிடும் எண்ணெயும் அவ்வளோ ஈஸியாக சாதத்தில் கலக்காது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் வடித்து வச்சிருக்கிற ரைஸை ஆட் பண்ணிடுங்க. இந்த ரைஸை வந்து நீங்கள் ஒரு மிதமான சூட்டுக்கு கொண்டு வந்துட்டு கையை வச்சு உதிரி உதிரியாக உடச்சி வைக்கிறது ரொம்ப முக்கியம். இதை முதல்ல கலந்துக்குவோம். அந்த லைட்டாக தண்ணி சேர்த்தனால எவ்வளோ ஈஸியாக கலக்குது பாருங்க. போதும். இப்போ மிச்ச சாதத்தையும் சேர்த்துடலாம். அவ்வளவுதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ there you go மக்களே, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் சூப்பரான எலுமிச்சை சாதம். இது ரெண்டையும் சேர்த்து செஞ்சு உங்கள் வீட்டில் பரிமாறி இந்த சம்மரில் நல்லா கூலிங்காக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.